அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 582 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 122 220. இதில் முதல் கிராம் நம்பர் 122 நோட் பண்ணிக்கிறோம். 122. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 249. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 144 918. இதில் முதல் கிராம் நம்பர் 144 நோட் பண்ணிக்கிறோம். 144. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும், அதாவது 415. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 415 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 415 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 241 530. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 241 நோட் பண்ணிக்கிறோம். 241. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 982. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 982 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 571 524. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 571 நோட் பண்ணிக்கிறோம். 571. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 471 76. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 476 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 476 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 277 032. இதில் முதல் இருக்கிற நம்பர் 277 நோட் பண்ணிக்கிறோம். 277. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் 257. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும், ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 257 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 149 574. இதில் முதலுக்கு நம்பர் 149 நோட் பண்ணிக்கிறோம். 149. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 595. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 595 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 346 290. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 346 நோட் பண்ணிக்கிறோம். 346. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 803. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 803 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 803 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 467 346. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 467 நோட் பண்ணிக்கிறோம். 467. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 068. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 068 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 068 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 395 76. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 395 நோட் பண்ணிக்கிறோம்.
395. அடுத்து பார்த்தீங்கன்னா 007 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 407 4. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 407 நோட் பண்ணிக்கிறோம். 407. அடுத்து பார்த்தீங்கன்னா 935 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 544 170. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 544 நோட் பண்ணிக்கிறோம். 544. அடுத்து பார்த்தீங்கன்னா 722 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 420 204. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 420 நோட் பண்ணிக்கிறோம். 420. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 295. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 295 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 171 690. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 171 நோட் பண்ணிக்கிறோம். 171. அடுத்து பார்த்தீங்கன்னா 385 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 224 0 70. இதில் முதல் இருக்கிற நம்பர் 224 நோட் பண்ணிக்கிறோம். 224. அடுத்து பார்த்தீங்கன்னா 975 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 975 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 567 450. இதில் முதல் இருக்கிற நம்பர் 567 நோட் பண்ணிக்கிறோம். 567. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 272. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 272 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 158 304. இதில் முதல் இருக்கிற நம்பர் 158 நோட் பண்ணிக்கிறோம். 158. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 465. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 465 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 465 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 270 630. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 270 நோட் பண்ணிக்கிறோம். 270. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 978. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 978 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 978 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 569 192 6. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 569 நோட் பண்ணிக்கிறோம். 569. அடுத்து பார்த்தீங்கன்னா 312 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 312 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 181 584. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 181 நோட் பண்ணிக்கிறோம். 181. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 20 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 116 40. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 116 நோட் பண்ணிக்கிறோம். 116. அடுத்து பார்த்தீங்கன்னா 244 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 142 0 0 8. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 142 நோட் பண்ணிக்கிறோம். 142. அடுத்து பார்த்தீங்கன்னா 053 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 053 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 308 46. இதில் முதல் இருக்கிற நம்பர் 308 நோட் பண்ணிக்கிறோம். 308. 0 பார்த்தோம்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 0 0 1 0 பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 001 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 582. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 754. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 754 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 754 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 438, 828. இதில் முதல்ல குரூப் நம்பர் 438 நோட் பண்ணிக்கிறோம். 438. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்மள பாஸ் ஆயிருக்கு. 305. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 305 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 305 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 183, 330. இதில் முதல் குரூப் நம்பர் 183 நோட் பண்ணிக்கிறோம். 183. அடுத்து பார்த்தீங்கன்னா 906 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 906 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 527, 292. முதல்ல குரூப் நம்பர் 527 நோட் பண்ணிக்கிறோம். 527. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த நீங்கள் நம்பர்லாம் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும், அதாவது 750. ஏழாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 750 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 582 இதை கால்குலேட் பண்ணோம்னா 436, 500. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 436 நோட் பண்ணிக்கிறோம். 436, 436. இதில் நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 547. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 547 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 547 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 318, 354. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 318 நோட் பண்ணிக்கிறோம். 318. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 458. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 458 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 458 பெருக்கல் 582 கால்குலேட் பண்ணோம்னா 266, 556. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 266 நோட் பண்ணிக்கிறோம். 266. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.